ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது வாகனம் இயக்குவது பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ஜாதகருக்குமே அவங்க கையால் ஏதாவது ஒரு வாகனம், 2 சக்கர வாகனம் அல்லது 4 சக்கர வாகனம் அல்லது அதற்கு மேற்பட்ட வாகனங்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தை இயக்க வேண்டும், டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். சிறு வயதிலே பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான அந்த 3 சக்கர இந்த மாதிரி உள்ள சைக்கிள் டிரைவ் பண்ணணும், இயக்கணும்னு சொல்லிட்டு குழந்தைகளாக கடந்து வந்துருக்கக்கூடிய நமக்கும் சரி, இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி கண்டிப்பாக ஆசைகள் இருக்கும் இல்லையா? அந்த இயக்குவது அடிப்படையில் எல்லாராலையுமே பொதுவாக சரியாக பண்ண முடியுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏதாவது சின்ன சின்ன தவறு செய்து கொண்டு அதை இயக்குவதில், அதாவது டிரைவ் பண்ணுறதுல சிறு சிறு தவறு செய்து கொண்டு வரக்கூடியவங்களையும் பார்க்குறோம். அல்லது சின்ன சின்ன விபத்து ஏற்படுத்தி அமைப்புலையும் பார்க்குறோம், ஏற்படுத்திக்கிறாங்க இல்லையா, அந்த அமைப்பையும் பார்க்குறோம். சில பேர் மோசமான விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளையும் பார்க்குறோம். சில பேர் சின்ன சின்ன தவறு ஆரம்பத்தில் பண்ணாலும் கூட போக போக அதை நல்லா ட்ரைன்டு, நல்லா ஒரு பக்குவமாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ அப்போ அதற்குண்டான அமைப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். கிரக ரீதியாக, ஜாதக ரீதியாக பார்ப்போம். இப்போ 4ஆம் பாவம் லக்ன ராசிக்கு எடுத்துக்கோங்க. 4ஆம் பாவம் 4ஆம் அதிபதிங்கிறது வாகனம் சார்ந்ததுன்னு எடுத்துக்கோங்க. இதில் 3ஆம் இடம், அதாவது 3ஆம் பாவம் அல்லது 3ஆம் இடம், 3ஆம் அதிபதிங்கிறது உங்களுடைய கைகள். 3ஆம் பாவங்கிறது கைகள். அந்த கைகள் மூலமாக இயக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த 3ஆம் பாவம் 3ஆம் அதிபதி இந்த ரெண்டுமே சுபபலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எந்த ஒரு வாகனத்தையும் சீராக இயக்க முடியும், எந்த பாதிப்பும் இல்லாமல் இயக்க முடியும், டிரைவ் பண்ண முடியும் அப்படின்னு அர்த்தம். அதுவே 3ஆம் இடத்துக்கு அல்லது 3ஆம் அதிபதிக்கு பாபகிரக தொடர்புன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை இருக்குது அப்படின்னா என்னாகும்? அப்பப்போ சின்ன சின்ன விபத்துகளை கண்டிப்பாக சந்திப்பார்கள். இவங்களே எங்கேயாவது போய் எதையாவது இடிப்பதற்கு இடிச்சுப்பாங்க. வாகனத்தை போயிட்டு இருக்கும்போது, டிரைவ் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு அமைப்புகள் உண்டு. அல்லது அவசர கதியில் வாகனத்தை இயக்கி ஏதாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளாவாங்க. ஏன்னா செவ்வாயினுடைய 8ஆம் பார்வைங்கிறது அவசர கதியில் செயல்பட வைக்கும். திடீர்னு சடன் பிரேக் பண்ணுவாங்கள்ல, திடீர்னு சடன் பிரேக் பண்ணுவாங்க, அல்ல திடீர்னு ஹேண்ட்பாரை திருப்புவாங்கலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அர்த்தமாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுவே இந்த 3ஆம் அதிபதிக்கு அல்லது 3ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக டிரைவ் பண்ணுவாங்க, வேகமாக பயணிக்க தெரியாது.
அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதனாலேயும் கூட சில நேரத்தில் விபத்துகள் ஏற்படும். ஏன்னா ஒரு சாலையில் பயணம் செய்யும்போது அந்த சாலையின் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் பயணம் செய்யணும் இல்லையா? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சனியின் பார்வை இருக்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக போயிட்டே இருப்பாங்க. அதிவேகமாக பயணிப்பதற்கு தெரியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவே இப்போ புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, புதன் தொடர்பு இருக்குது அப்படின்னா அவங்க டிரைவ் பண்ணுறதுல ஒரு மன மகிழ்ச்சியுடன் ஒரு இளமையான ஒரு அமைப்பில் டிரைவ் பண்ணுவாங்கன்னு எடுத்துக்கலாம். துரு துருன்னு டிரைவ் பண்ணுவாங்க. சொல்லுவாங்கள்ல, விரைவாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நேரமாக டிரைவ் பண்ணுறீங்க, இருந்தாலும் கூட உங்களுக்கு எந்த விதமான சோர்வும் முகத்தில் தெரியலையே அப்படிம்போம்ல. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே குருவின் தொடர்பு இருக்குது அப்படின்னா நேர்த்தியான டிரைவிங், நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் தெரியுதுப்பா இவரை பார்த்தா. ஆனால் வயசு கம்மியாக தான் தெரியுது ஆளை பார்த்தா, இந்த நபரை பார்த்தா வயசு ரொம்ப கம்மியாக தெரியுது. ஆனால் டிரைவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியான டிரைவிங்காக இருக்குது, ரொம்ப அனுபவம் வாய்ந்த டிரைவர் மாதிரி தெரியுது அப்படிமா சொல்லுவாங்கன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே சுக்கிரன் தொடர்புன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன பண்ணுவாங்க, தன்னை ஒரு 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 பெரிய ஆளாக நினைத்து கொண்டு ரொம்ப ஒரு ராயல்ட்டியான ஒரு சொகுசான அமைப்பில் தன்னை நினைத்து கொண்டு வாகனத்தை இயக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.